உலகெங்கிலும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு எமது அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு மகாகவி பாரதியார் தொடர் நிகழ்ச்சிகளை ஒட்டி நடைபெறுகிற கவிஞர் அரங்கத்திலே கவிஞர் திருமதி கு. சத்தியவதி குமார் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். அவர்களோடு சில நிமிடங்கள் நாம் உரையாடுவோம். மிகச்சிறந்த கவிஞராகவும் ஆசிரியராகவும் சாரணர் பயிற்றுனராகவும் இருக்கக்கூடியவர், பல்வேறு சாதனைகளை புரிந்திருப்பவர், விரைவில் பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கிற இவரை சிறப்பித்து சீர்மிகு ஆசிரியர் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளார். பாருங்கள் திருமதி சத்தியவதி குமார் அவர்களே, நலமாக இருக்கிறீர்களா?
வணக்கம் அப்பா, நலமாக இருக்கிறேன். நீங்கள் நலமாக உள்ளீர்களா?
நலமாக இருக்கேன் அம்மா. எந்த ஊருமா நீங்க?
நாங்க சிறுமுகை, சொந்த ஊர் சிறுமுகைங்கப்பா. இப்ப திருப்பூர் மாவட்டத்துல குடியிருக்கோங்கப்பா.
ஓ, நீங்க பிறந்தது வாழ்ந்தெல்லாம் சிறுமுகைங்களா?
ஆமாங்கப்பா.
சிறுமுகைனா கோயம்புத்தூர் மாவட்டமா அது?
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
என்ன என்ன படிச்சிருக்கீங்க? எந்த பள்ளியில படிச்சீங்க? உங்க பள்ளி அனுபவத்தை சொல்லுங்க.
சிறுமுகைப்புதூர் அரசு மேல்நிலை பள்ளியில 10ஆம் வகுப்பு வரை படித்தேங்கப்பா.
ஆ
பிறகு அன்னூர் கேஜி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில 12ஆம் வகுப்பு படித்தேன்.
ஆ
அதன் பிறகு அரசினர் தொழிற்பயிற்சி நிறுவனத்துல வந்து கணினி பயிற்சி படித்தேங்கப்பா ஒரு வருடம். அப்புறம் குடும்ப சூழ்நிலை காரணமாக திருமணம் செய்து கொடுத்து விட்டார்கள்.
மகிழ்ச்சியா?
அதன் பிறகு 2 ஆண்டுகள் கழித்து ஆசிரியர் பயிற்சியை முடித்து பிறகு முதுகலை, தமிழ் முதுகலை படித்து இப்பொழுது ஆசிரியர் கல்வியியல் கல்லூரி முடித்திருக்கேங்கப்பா.
ஆ மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. தமிழ் ஆர்வம், கவிஞரா இருக்கிறீங்க.
நன்றிங்க. ஆமாங்க.
தமிழ் ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்தது? நீங்க சொல்றத பார்த்தா தமிழ் ஆர்வத்துக்கும் நீங்க படித்த படிப்புக்கும் தொடர்பு இல்லாம இருக்குது. தமிழ் ஆர்வம் எப்படி வந்து உங்களுக்கு?
தமிழ் பாரதியின் கவிதைகளை படித்து படித்து எனக்கு அவர் மீது கொண்ட பற்றுனால தமிழ் மீதும் பற்றுங்கப்பா.
ஓ, பாரதி கவிதை, பாரதி தான் அப்ப உங்களை உருவாக்கி இருக்காருன்னு சொல்ல வர்றீங்க. பாரதியுடைய கவிதைகள் தான் உங்களை உருவாக்கி இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்றைக்கு இந்த பாரதியார் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு கவிதை வாசிக்க போறீங்க. உங்க கவிதைகள்ல சில வரிகள் சொல்லுங்கம்மா.
கண்டிப்பா.
உங்களுக்கு பிடித்த வரிகள், உங்கள் கவிதைகள்ல உங்களுக்கு பிடித்த வரிகளாக ஒரு 4 வரிகளை சொல்லுங்க.
முறுக்கு மீசை விரைப்பாய் கொண்டவனே, முண்டாசு கவி அடையாளம் கொண்டவனே, முக்காலம் உணர்ந்த தீர்க்கதரிசியாய் நின்றவனே, முடிவில்லா புகழ்மிக்க கவிதைகளை தந்தவனே,
அருமை அருமை அருமை.
பாவால் பாட்டிசைத்து போட்டிடவே, நாவால் உனை புகழ்ந்து சிறுகவி பாடிடவே, ஆவல் கொண்டே தேடினேன் அகராதியிலே, ஆவல் கொண்டே தேடினேன் அகராதியிலே, இல்லை எஞ்சிய சொற்கள் உன் கவி தவிரவே, இல்லை எஞ்சிய சொற்கள் பாரதியே உன் கவி தவிரவே.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. அருமையான வரிகளை எழுதிருக்கீங்க. உங்களுடைய
நன்றிங்க.
கவிதைகள் எல்லாம் நீங்க தொடர்ந்து பல தளங்களை எழுதிக்கிட்டு இருக்கீங்க. என்னென்ன தளங்கள்ல எழுதிருக்கீங்க இதுவரையில? என்னென்ன தளங்கள்ல பயணிக்கிறீங்க?
நம்ம சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா அமைப்பின் மூலமாதான் என்னோட கவிதை பயணமே வந்து ஒரு தொடர்ச்சியை தொடங்கியதுங்கப்பா.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, அப்புறம்
அதுவரை சின்ன சின்ன கவிதைகள் பள்ளி அளவுலதான் நடந்துட்டு இருந்தது.
மகிழ்ச்சி.
நம்ம இலக்கிய பூங்கா அமைப்பு கிடைத்ததுக்கு அப்புறம் தான் எனது பயணத்திற்கு ஒரு தொடர் ஆரம்பம் கிடைத்ததுங்கப்பா.
ஒரு பொது தளத்துக்கு வந்தீங்க, பொது தளத்துக்கு வந்தீங்கன்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க பள்ளி கல்லூரி அந்த மாதிரி இருந்திருப்பீங்க.
கண்டிப்பா.
அதுல கவிதைகள்லாம் எழுதிக்கிட்டு அந்த வாழ்த்து கவிதை வழங்குறது அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. வாழ்த்து கவிதை வழங்குவாங்க. ஏதேனும் சில பேர் ஏன்னா வரிகள் வேணா வந்து எழுதி கேட்டு வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணிருக்கீங்களா? நிறைய பேர் எழுதி கொடுத்தீங்களா அந்த மாதிரி வரிகள்லாம்?
நான் எழுதி கொடுத்திருக்கேங்கப்பா.
அதான் எழுதி கொடுத்துருக்கீங்க. இப்போ சங்கத்தமிழ் பொது தளத்துக்கு வந்து பயணிக்கிறீங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி அம்மா.
கண்டிப்பாங்க.
இடம்பெற்ற நூல்கள் ஏதாவது சொல்லுங்களேன்.
ஒன்றடி கண்ணே, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா அமைப்பின் மூலமா ஒன்றடி கண்ணே என்ற நூலில் வந்து என்னோட கவிதைகள் இடம்பெற்றிருக்குங்கப்பா.
உங்க கவிதைகள் இடம்பெற்ற புத்தகங்கள் பெயர் சொல்லுங்கம்மா.
ஒன்றடி கண்ணே என்ற புத்தகத்துல எனக்கு கவிதைகள் இடம்பெற்றிருக்குங்கப்பா. முதல் முதலில் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா அமைப்பின் மூலமாக ஒன்றடி கண்ணே என்ற நூலில் எனது கவிதைகள் இடம்பெற்றிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறதுங்கப்பா.
அப்புறமா அப்புறம் வேற எந்த புத்தகம் இடம்பெற்றிருக்குமா?
அதுக்கப்புறம் வேற எந்த புத்தகத்திலையும் இன்னும் போகலைங்கப்பா, முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
தொடர்ந்து எழுதுங்க, தொடர்ந்து எழுதுங்க,
கண்டிப்பாங்கப்பா. நன்றிங்கப்பா.
தொடர்ந்து எழுதுங்க. நிறைய இதழ்கள்லாம் வருது, சிற்றிதழ்கள் வருது, அதெல்லாம் அதுக்கெல்லாம் எழுதி அனுப்புங்க.
கண்டிப்பாங்க.
நிறைய கவியரங்கத்தை கலந்துட்டு இருக்கீங்க, நிறைய நிகழ்ச்சிகள் கலந்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
உங்களுடைய ஏதேனும் ஒரு கவிதையை சொல்லுங்க. பாரதியார் கவிதையோ வேறு கவிதையோ ஒரு கவிதை.
ஐயன் வள்ளுவத்தை போற்றுவோம்னு ஒரு கவிதை சொல்லாமாங்கப்பா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அகரம் தொடங்கி நகரம், அகரம் தொடங்கி நகரம், ஓரறிவு முதல் ஆறறிவு, உலகமாக உருவான ஐம்பூதங்கள், கூடா ஒழுக்கத்தின் கேடு நல்லொழுக்கத்தின் சிறப்பு, அறம்பொருள் இன்பம் அரசனின் ஆட்சி முறை, கற்பின் பெருமை களவின் கேடு, எத்துறையாயினும் உண்டு அத்துறைக்குரிய கருத்துக்கள் ஐயன் வள்ளுவனின் குரல்களில். எத்துறையாயினும் உண்டு அத்துறைக்குரிய அனைத்து கருத்துக்களும் ஐயன் வள்ளுவனின் குரல்களில்.
ஐயன் வள்ளுவரின் குரல் அமுதை சிறு துளியேனும் நீ பருகியிருந்தால், ஐயன் வள்ளுவரின் குரல் அமுதை சிறு துளியேனும் நீ பருகியிருந்தால், வாழும் வாய்ப்பை தடுத்து வீழும் நிலைக்கு தள்ளப்பட்டாலும், வாழும் வாய்ப்பை தடுத்து வீழும் நிலைக்கு தள்ளப்பட்டாலும், இம்மண்ணில் மாண்டு விண்ணுலகம் சென்றாலும், மண்ணில் மாண்டு விண்ணுலகம் சென்றாலும், என்றும் நிலைத்து நீ வாழ முடியும், என்றும் நிலைத்து நீ வாழ முடியும்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. வள்ளுவரை பற்றிய ஒரு கவிதை. அவர் அகரத்தில் தொடங்கியது போல நீங்களும் அகரத்தில் தொடங்கி கவிதை கொடுத்திருந்தீர்கள். அகர முதல் எழுத்தெல்லாம் என்று வள்ளுவர் குறிப்பிட்டார். உலகத்தில் உள்ள அத்தனை எழுத்துக்களுக்கும் அகரம் முதலாவதாக இருக்கிறது என்பதை அந்த திருக்குறளிலே குறிப்பிட்டிருந்தார். அது தமிழ் மொழி என்று மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற எந்த மொழியாக இருந்தாலும் சரி, நாம் தொடங்குகிற வாய்மொழி ஆ என்கிற ஒலியில் தான் தொடங்குகிறது என்பதை மிக அழகாக அவர் வள்ளுவர் குறிப்பிட்டார். அந்த அகரத்தில் நீங்களும் கவிதையை தொடங்கியிருந்தீர்கள். உங்களுடைய ஆசிரியர் பணி பற்றி சில வரிகள் சொல்லுங்களம்மா.
ஆசிரியர் பணி என்பது எனது கனவு, லட்சியம் என்று சொல்லலாம்ப்பா. சிறு வயதிலிருந்து ஆசிரியர் ஆக வேண்டும் என்பது எனது மிகப்பெரிய கனவாக இருந்தது. படிக்கும் காலத்துல 12ஆம் வகுப்பு படித்து முடித்ததுக்கு அப்புறம் கல்லூரி படிப்பை தொடங்க முடியவில்லை. குடும்ப சூழ்நிலை, திருமணத்திற்கு நிச்சயித்து விட்டார்கள். என் கணவரிடம் நான் முதலில் கேட்ட கேள்வி, என்னை படிக்க வைப்பீர்களா என்றுதான். ஏனென்றால் ஆசிரியராக வேண்டும் என்பது எனது மிகப்பெரிய லட்சியமாக இருந்தது. அதற்கு கணவரும் அதற்கு உறுதுணையாக இருந்து என்னை படிக்க வைத்தார். இன்று ஒரு சிறந்த ஆசிரியருங்கிற விருதும் வாங்கியிருக்கிறேன். எனது எதிர்கால சமுதாயத்தை நல்ல வழியில் உருவாக்க வேண்டும் என்பது எனது லட்சியமாக கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன்.
நீங்க சாரண பயிற்சியாளரா இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாங்க. சாரணர் பயிற்சிங்கிறது மாணவர்களை கற்றல் மட்டும் இல்லாமல் அடிப்படை திறன், அதாவது வாழ்க்கையில் அவர்கள் எந்த சூழலில் இருந்தாலும் அவர்கள் அதை சமாளித்து வெளியே வர வேண்டும் என்ற அடிப்படை திறன்கள் வந்து அங்க கற்றுக் கொடுக்கப்படுகிறதுங்கப்பா. ஒரு பேசுவதற்கோ ஏதாவது செயல் செய்வதற்கு தயங்கி நிற்கும் மாணவன் சாரண பயிற்சியின் மூலம் எதற்கும் முன்வந்து செயலாற்றும் திறமை பெறுகிறான். அப்படி ஒரு தன்முனைப்பு மிக்க செயல்படக்கூடிய மாணவனாக உருவாக்குவது சாரணர் பயிற்சிங்கப்பா.
மகிழ்ச்சி.
இந்த சாரணர் என்பது வந்து மாணவர்களுக்கு சிறு வயதிலேயே ஒரு ஒழுக்கத்தை கற்பிப்பது மட்டுமல்லாமல் இந்த ஒழுக்கம் ஒரு கட்டுப்பாடு, ஒழுக்கம் மட்டுமல்ல கட்டுப்பாடு, கட்டுப்பாடை ஒரு மனதில் வளர்க்கிறது அதுக்கு மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதே மாதிரி கூட்டு, ஒரு சமூகத்திலே கூட்டாக சேர்ந்து செயல்பட வேண்டும். நாம் வந்து சமூகத்திலே எந்த துன்பங்கள் இருந்தாலும் அந்த துன்பங்களை தீர்ப்பதற்கு நம்மாலான உதவிகளை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அந்த சாரணர் பயிற்சி கொடுக்குது.
ம்.
மகிழ்ச்சி. இந்த சாரணர் பற்றி நீங்க ஏதாவது கவிதைகள் எழுதிருக்கீங்களா? ஏதேனும் 2 வரிகள் சொல்லுங்க.
இன்னும் எழுதலைங்கப்பா.
இன்னும் எழுதலைங்களா? மகிழ்ச்சி.
எழுதலைங்கப்பா.
விரைவில் விரைவில் உங்களிடமிருந்து இந்த சாரணர் பற்றிய கவிதை எதிர்பார்க்கிறேன். உங்களுக்கு நீங்க கவிதைகள்ல பரிசு பெற்ற கவிதைகள் ஏதேனும் இருக்கும், அதையெல்லாம் நீங்க குறிப்பிடலாம்.
எழுதுறேங்க.
எந்தெந்த கவிதை போட்டியில கலந்து பரிசு பெற்றிருக்கிறீங்க?
அதான்ப்பா பொதுத்தளம் அப்படிங்க பொது வழியில வர்றது வந்து நம்ம சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா அமைப்புலதான் வந்து கவிதைகளை தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்கேங்கப்பா. அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நிகழ்வுகள், இந்த ஆசிரியர் தினம், சிறுவர்கள் தினம், இந்த மாதிரி நிகழ்வுகள் தான் கவிதைகள் எழுதியிருக்கேங்கப்பா. பரிசு பெறுதல் என்பது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா மூலமா தான் பரிசுகள் பெற்றிருக்கேங்கப்பா.
என்னென்ன சான்றிதழ் பெற்றிருக்கிறீங்க சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில?
காமராஜர் நாளன்று அவருக்கு பேசின முதியோரை போற்றுவோம், முதியோரை மதித்து போற்றுதல், அந்த கவிதையில பரிசு பெற்றிருக்கிறேங்கப்பா.
ஆமா ஆமா. திருமதி திருக்குறள் கொண்ட திருமதி சிவகாமி சண்முக சுந்தரம் விருது என்று பெற்றிருப்பீர்கள். வள்ளுவரை போற்றுவோமுக்கு வாங்கியிருக்கீங்களா, பெற்றிருக்கிறீங்களா? அதுக்கே வள்ளுவரை போற்றுவோம் ஒரு போட்டி நடந்தது,
பாராட்டு சான்றிதழ் பெற்றிருக்கேங்கப்பா.
பாராட்டு சான்றிதழ் பெற்றிருக்கீங்க. திருக்குறள் செல்வி திருமதி ராஜாமணி அம்மையார் விருது பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த உங்களுடைய கவிதை பயணம் வெற்றி அடைய வாழ்த்துகிறோம். இந்த பாரதியுடைய கவிதையை முழுமையாக சொல்லி முடித்து விடும்.
நன்றிங்க. சரிங்க. திக்கெட்டும் புகழ் மணக்கும் அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். பாரதியை பற்றி என சிறு கவிதை. பாரதியே எம் தங்கத்தமிழ் பாரதியே, பார் போற்றும் உன் கவிதை தீயே, பார் போற்றும் உம் கவிதை தீயே, வறுமையில் மனமகிழ்ந்து வாழ்ந்தவன் நீயே, வறுமையிலும் மனமகிழ்ந்து வாழ்ந்தவன் நீயே, வாய்த்த உணவையும் பறவைகளுக்கு பகிர்ந்தளித்தாயே, வாய்த்த உணவையும் பறவைகளுக்கு பகிர்ந்தளித்தாயே, அந்நியரிடம் மானமிழந்து துன்பப்பட்டு அடிவாங்கியே அடிமை வாழ்வு வாழும் மக்கள் கண்டாயே, அண்டம் எங்கும் விடுதலை உணர்ச்சியே கொண்டு விழித்தெழ புதுகவி படைத்தாயே, அடுப்படியில் வெந்து புழுங்கி பெண்மையே அநீதியில் மாண்டு மடிய கண்டாயே, அடுப்படியில் வெந்து புழுங்கி பெண்மையே அநீதியில் மாண்டு மடிய கண்டாயே, அறம் என்பது மாதர் மரம் போற்றலே, அறம் என்பது மாதர் மரம் போற்றலே, அச்சமின்றியே பெண்ணுரிமைக்கு உயிர் தந்தாயே, உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்றே சமூகத்திலே உரிமை மறுக்கும் அவலம் கண்டாயே, உலகில் மனிதர்கள் உயர்வு அறிவாயே, உண்மையில் இல்லை தாழ்வு பிறப்பில் என்றாயே. உலகில் மனிதர்களின் உயர்வு அறிவாலே, உண்மையில் இல்லை தாழ்வு பிறப்பிலே என்றாயே. முறுக்கு மீசை விரைப்பாய் கொண்டவனே, முண்டாசு கவி அடையாளம் கொண்டவனே, முக்காலம் உணர்ந்த தீர்க்க தரிசியாய் நின்றவனே, முடிவில்லா புகழ்மிக்க கவிதைகளை தந்தவனே. பாவால் பாட்டிசைத்து போற்றிடவே, பாவால் பாட்டிசைத்து போற்றிடவே, நாவால் உனை புகழ்ந்து சிறு கவி பாடிடவே, ஆவல் கொண்டே தேடினேன் அகராதியிலே, ஆவல் கொண்டே தேடினேன் தமிழ் அகராதியிலே, இல்லை எஞ்சிய சொற்கள் உன் கவி தவிரவே. பாரதியே இல்லை எஞ்சிய சொற்கள் உன் கவி தவிரவே என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பம்மா, சிறப்பு. இதுவரை நாம் கவிஞர் திருமதி கு சத்தியவதி குமார் திருப்பூர் அவர்களிடமிருந்து சில கவிதைகளும் அவருடைய பற்றிய பல செய்திகளும் தெரிந்து கொண்டோம். தொடர்ந்து இதுபோல் இன்னும் பல கவிஞர்களை சந்தித்து அவரை பற்றிய அறிமுகத்தை உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். சங்கத்தமிழ் தொலைக்காட்சி வழியாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்களுக்கும் நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். இந்த அளவிலே இன்றைக்கு நாம் சந்தித்த கவிஞர் திருமதி கு சத்தியவதி குமார் அவர்கள் மென்மேலும் இந்த இலக்கிய உலகிலே வளர்ந்து பல உயர் புகழ்களை எட்ட வேண்டும் என்று பாராட்டி மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.